ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷலாக நான் செய்ய போகிறது கொழுக்கட்டை. கொழுக்கட்டை எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய பசங்களுக்கு இந்த கொழுக்கட்டை ரொம்பவே பிடிக்கும். அதனால தான் இன்றைக்கி இது செஞ்சேன். இதை செய்யறதுக்கு பச்சரிசி மாவு வேணும். அந்த பச்சரிசி மாவை மிஷினில் கூட்டிகிட்டு போயிட்டு அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, இனி இதை எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் 3 கிளாஸ் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். மாவு நல்லா ஃப்ரை ஆனதுமே அதில் வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த நேரத்தில் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அடுத்தது அதே வாணலில் கொஞ்சம் சிறு பயிறு, ஒரு 100 சிறு பயிறு நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கொஞ்சம் பொன்னிற கலரில் வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அண்ட் அதோட பச்சை வாசனையும் போயிட்ட பிறகு அதை எடுத்து நம்ம ஏற்கனவே மாவு கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாத்திரத்திலேயே கொட்டிக்கலாம். அடுத்தது அதே வாணலில் ஏற்கனவே தேங்காய் ஒரு 2 மூடி எடுத்து அதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை விடவும் நீங்கள் சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அடுத்தது அதில் ஓடு ஏதாச்சும் இருந்தால் அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை வாணலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த தேங்காய் ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் அதிக டைம் எடுக்கும். தேங்காய் கொஞ்சம் லைட்டாக நிறம் மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இது ஃப்ரை ஆனதுமே இதையும் எடுத்து அதே பாத்திரத்தில் நம்ம கொட்டிக்கலாம். அண்ட் இதில் வேர்க்கடலை சேர்த்தாலும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ என்கிட்ட வேர்க்கடலை இல்லாததால் நான் அதை சேர்க்கலை. வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா அதில் இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு ரெண்டு ரெண்டாக புட்டு வர்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. அப்புறம் அதையும் எடுத்து இந்த மாவுலேயே கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம இதுக்கு வெல்லம் கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லத்தை கரைச்சி ஊற்றுறதால அதில் இருக்கிற மண் எல்லாமே வந்து போயிடும். அதுக்கு ஒரு வாணலில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அந்த தண்ணியில் வெல்லத்தை சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ வெல்லம் போட போகிறோமோ அந்த வெல்லத்தை சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அந்த வெல்லம்லாம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் கிளறி விட்டுட்டே இருங்க. பாவு பதத்துக்கு எடுக்கக்கூடாது. நல்லா இது கொஞ்சம் கரைஞ்சதுமே எடுத்து அதை அந்த மாவு நம்ம ஏற்கனவே வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவில் எடுத்து ஊற்றிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. நானும் ஃபில்டர் பண்ணிட்டு தான் ஊற்றிக்கிட்டேன். நம்ம இதில் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் சர்க்கரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். அரைச்சி வச்சுருக்க வெல்லம் பத்தலைன்னா சுடு தண்ணி சுட வச்சு அது கொஞ்சம் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவில் எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தால் தான் உருண்டை நல்லா வேகும். அப்படி இல்லைன்னா உள்ளே வேகாத மாதிரி இருக்கும். இப்போது அந்த வெல்லம் ஊற்றணும் இல்லையா, அது எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். அடுத்தது அதை சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இதை நல்லாவே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போது அடுத்தது உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதை அடுப்பில் வச்சுடுங்க. கொஞ்சம் ஆவி வரட்டும். சரி, ஓகே. இப்போ அடுத்தது இதில் சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சு வச்சுக்கலாம். இதில் இந்த நீட்டாக இருக்கிற உருண்டை வந்து என்னோடய சன் பிடிச்சாங்க. அவங்களும் அம்மா நானும் ஹெல்ப் பண்ணுறேன்ட்டு என் கூட வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இது எப்போவுமே மேலே மேலே அடுக்கி வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு லேயர் வச்சுட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு வேக விட்டுட்டு ஒரு ஆவி வந்ததுமே அடுத்தது நீங்கள் மறுபடியும் அந்த உருண்டை வைக்கலாம். அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும்.
இது எல்லாத்தையுமே வச்சு முடிச்சதுக்கப்புறமா மூடி போட்டு விட்டால் உருண்டை ready ஆகிடும். உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை பிடிக்கும்னாக்கா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் எந்த ஸ்டைலில் கொழுக்கட்டை செய்வீங்கன்றதை இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இப்போது உருண்டை எடுத்து பார்த்தேன், வேகலை இன்னும் சரியாக. அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து எடுத்து பார்த்தேன். இப்போது உருண்டை நல்லாவே வெந்துடுச்சு. இது எப்போவுமே நான் உருண்டை உருண்டைன்னு சொல்லுவேன், நான் கொழுக்கட்டைன்னு சொல்லவே மாட்டேன். அதனால தான் உருண்டை உருண்டைன்னு வருது. இப்போ கொழுக்கட்டை ready ஆகிடுச்சு. அதை எடுத்து பசங்களுக்கு கொடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமான்னு சொன்னாங்க. நேரம் இந்த வீடியோ பார்த்துருந்ததுக்கு ரொம்பவே thanks. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.